என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, உலகமெங்கும் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள்லாம் ஃபோன் பண்ணி, சார் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார், நீங்கள் என் இதயத்தின் இடப்பக்கம்னு சொல்கிறீங்க, எதை வச்சு சார் அப்படி சொல்கிறீங்க? ஒன்றும் இல்லைங்க, என் மனைவி விருச்சிக ராசி, அதை வச்சு சொல்கிறேன். விருச்சிக ராசிக்காரர்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவர்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து ரொம்ப எமோஷனல் கேரக்டர்ஸாக இருப்பாங்க. இந்த எமோஷனலானவங்க தான் விருச்சிக ராசிக்காரர்களுடைய தனிச்சிறப்பு. இந்த அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதற்காகவும் வந்து எதையும் விட்டு தருவாங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு எண்டு போயிட்டாங்கன்னா என்ன வேணால் செய்வாங்க, அந்த மாதிரி. ஸோ அந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி என்ன தரப்போகிறது? அடி தூள்னா அது உங்களுக்கு தான். அதிரடி, சரவெடி, பணமழை, இது தங்கமழை, தங்க வேட்டை எல்லாம் சொல்கிறாங்கல்ல, இந்த மாதிரி பண வேட்டை எல்லாம் யாருக்குன்னா உங்களுக்கு தான் நடக்க போகுது. விருச்சிகராசிக்காரர்கள் ஐந்தாம் இடத்திலே சனி பகவான் வருகிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. சனி ஐந்தாம் இடத்தில் வருகிறார். ஐந்தாம் இடத்திலே சனி பகவான் வரும் பொழுது சகல யோகங்களையும் தருவார். சரி, யோகங்கள்னா என்னங்கிறத நம்ம பார்க்கணும். என்ன யோகம்? ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று யோகம். புகழ் என்பது ஒரு யோகம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு யோகம். புகழ் என்பது ஒரு யோகம். அதே மாதிரி உங்களுடைய பெருமை, உங்களுடைய கீர்த்தி, பணி, வாழ்க்கையில் நான் பெருசாக ஜெயிச்சிட்டேன், நான் அதை பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டேன்லாம் நம்ம சொல்கிறோம். உண்மையான பெருமை என்னன்னா ஒரு மனைவியோட, குழந்தையோட, ஒரு வீடு வாசலோட, வண்டி வாகனம் காரோட சந்தோஷமாக நீங்கள் வாழ்கிறீங்களா என்பது தான் வாழ்க்கை நிறைவடைகிறது. இந்த வாழ்க்கை, இந்த லௌகீக வாழ்க்கை நான் சொல்கிறேன். இந்த வாழ்க்கை நிறைவடைய நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த லௌகீக வாழ்க்கை எப்பொழுது நிறைவடைகிறது என்றால் உங்களுக்கான இந்த பேராமீட்டர்ஸ்லாம் இருக்கா? என் மனைவியோட குழந்தைகளோட சந்தோஷமாக நான் போகிறேன், நான் அங்கே போனேன் இங்கே போனேன், நான் மகிழ்ந்து கொண்டாடினேன் இந்த நாளை, இந்த விஷயத்தை சனி பகவான் உண்டு பண்ணி தருவார். ஐந்தாம் வீட்டில் வரக்கூடிய சனி பகவான் யோகங்களை உண்டு பண்ணி தருவார். சார், சினிமாவில் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சார், எனக்கு ஒரு வாய்ப்பே கிடைக்கல. அதிர்ஷ்ட, இந்த வருடம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான வருடம், அதிர்ஷ்டத்தை உண்டு பண்ணி தருவார் இந்த சனி பகவான். திடீர் யோகம், திடீர் பணவரவு. ஷேர் மார்க்கெட்டில் நான் போட்டிருந்தேன் சார், அதெல்லாம் வந்து ரொட்டேஷன் ஆகுமான்னு நான் எதிர்பார்க்க கூட இல்லை. ஆனால் அது பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ரொட்டேஷன் ஆகி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 மடங்கு அதிகமாயிடுச்சு. 2 லட்சம் போட்ட காசு இன்னைக்கு 8 லட்சம் வந்துருச்சு போன்ற விஷயங்கள்லாம் இன்ட்டு 3x into 4xல நீங்கள் சம்பாதிப்பீங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா இந்த சனி பகவான். சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் இருக்கும் பொழுது புத்திர பிராப்தியை தருகிறார். சனி ஐந்தில் இருக்கும் பொழுது விருச்சிக ராசிக்காரர், எனக்கு ஏற்கனவே குழந்தை இருக்கு குருஜி, கவலைப்படாதீங்க, இன்னொரு குழந்தைங்க ஏற்கனவே எனக்கு 2 குழந்தை இருக்கு சார், மூன்றாவது குழந்தையை வச்சு கொடுப்பார். சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் வந்தால் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. நோ கொஸ்டின் செக்ஷன் யாருன்னா அது சனி தான். சனிக்கிட்ட கொஸ்டின் பண்றவங்க இந்த உலகத்துல யாருமே கிடையாது. சனி கொடுத்தா கொடுத்தது தான். ஐந்தாம் வீட்டில் வந்து விட்டார், அப்பொழுது சொத்துக்களை உண்டாக்கி தருவார். விருச்சிகராசிக்காரங்கெல்லாம் கார் வாங்கியே தீரணும். விருச்சிகராசிக்காரர்களெல்லாம் வீடு வண்டி வாசல் வாங்கியே தீரணும் விருச்சிகராசிக்காரர்கள். அதே மாதிரி வந்து உங்களுக்கு சொத்துக்கள், புதுசாக ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறேன் சார், நான் ஒரு ஷாப் தொடங்கலான் இருக்கேன், பிளஸ்டு, அவ்வளோதான். சனி பகவான் பிளஸ் பண்ணிட்டார், பிளஸ் நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்க. சார் நான் புதுசாக ஒரு பிஸ்னஸ் பண்ணலான் இருக்கேன், அப்படி பண்ணலான் இருக்கேன், இப்படி பண்ணலான் இருக்கேன், நான் பணத்தை சேவிங்ஸ் பண்ண போகிறேன், கோல்டு வாங்க போகிறேன், பிளஸ். சார் நான் இது மாதிரி வந்து நான் வந்து பணம் வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து லேண்டு வாங்கலான் இருக்கேன், பிளஸ்டு. எல்லா வகையிலும் you are blessed. சனி பகவான் அள்ளி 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 தரப்போகிறார். விருச்சிகராசிக்காரர்களை காப்பாற்றக்கூடிய ஒரு சக்தியாக சனி பகவான் தான் விளங்க போகிறார். அஷ்டம குரு உங்களுக்கு கஷ்டங்களை தரப்போகிறார். இருந்தாலும் இந்த சனி தான் அதை பேலன்ஸ் பண்ணி கூட்டு போகிறார். அத்தனை நல்ல விஷயம். ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் 5, 6, 7 பார்க்கிறார். ஏழாம் இடம் என்பது என்னன்னா உங்களுக்கு வந்து விவாகஸ்தானம். விவாகஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது என்ன ஆகும்னா, விவாகத்தை ஒரு காதல் திருமணங்கள், புரட்சி திருமணங்கள், சாதி மறுப்பு திருமணங்கள் பண்றவங்கெல்லாம் என்ன ஆகுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கு அடுத்த லெவல் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு. ஸோ அந்த சாதி மறுப்பு திருமணம் பண்ணுறதுக்கு வந்து அடுத்த லெவல்னா என்ன? ஒரு கல்யாணத்தின், ஒரு காதலின் வெற்றி என்பது என்ன? காதலர்கள் காதலன் காதலியை சம்மதிக்கிறது, காதலி காதலனை சம்மதிக்கிறது வந்து காதலின் வெற்றி அல்ல. இதுக்கு அடுத்த ஒரு படி மேலே போய் அவங்களோட அப்பா அம்மா சம்மதிக்கிறது பெரிய வெற்றி. அதற்கு அடுத்த வெற்றி என்னன்னா அந்த கொண்ட வாழ்க்கையில நல்லபடியாக வாழ்றீங்களாங்கிறது தான் காதலின் நிஜமான வெற்றி. அந்த நிஜமான வெற்றி நீங்கள் அடைவீர்கள். இந்த விருச்சிகராசிக்காரர்களை 5, 6, 7 பார்க்கிறார். ஃபாரின் போகணும் குருஜி, கனடா போகணும், ஒன்டேரியா போகணும், நான் அமெரிக்கா போகணும், கவலையே படாதீங்க. இந்த வருடம் நீங்கள் ஃபாரின், இங்கே இருக்கிற உங்களை அப்படி சனி பகவான் அப்படி யானை மாதிரி அப்படி தூக்கி மேலே வச்சிருவார். அவ்வளோதான். நீங்கள் இனிமேல் you are blessed in all the ways, ஒரு blessed in all the ways. கவலையப்படாதீங்க. சனி பகவான் 7ஆம் இடத்தை பார்க்கிறார். வெளிநாட்டு யோகங்கள் உங்களுக்கு தான் கிடைக்க போகுது. சனி பகவான் 11ஆம் இடத்தை பார்க்கிறார், லாபஸ்தானத்தை பார்க்கிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. 11ஆம் இடத்தை பார்க்கிறார் சனி பகவான், லாபத்தை அள்ளி அள்ளி தரப்போகிறார். சார் என் கடையில் சேல்ஸே கிடையாது சார், காலையிலேருந்து சும்மா உட்காந்து ஈ ஓட்டிட்டு இருக்கேன் சார். கவலையப்படாதீங்க. இன்னைய நாள்லேருந்து உங்களுக்கு சேல்ஸ் பிச்சுக்க போகுது. என்று ஒருவர் அக்செப்டன்ஸ் பண்ணிக்கிறீங்களோ அவங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி. சார் நான் எனக்கு வந்து நிறைய வியாபாரம் ஆகணும், நான் நிறைய ரீச் ஆகணும்னா நம்ம நிறைய என்ன செய்யணும்? அப்போ நிறைய வேலை செய்யணும். என்னுடைய அன்பு தோழி அடிக்கடி சொல்லுவா ஒரே வார்த்தை, when you are weak, ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறீங்களா, நிறைய படிங்க. நிறைய படிச்சீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நிறையா சாதிப்பீங்க. படிப்பும் கல்வியும் அறிவும் திறமையும் ஹார்ட் ஒர்க்கும் மட்டும்தான் அந்த 11ஆம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது அதற்கான பாதையில் செல்வீர்கள்னா 11ங்கிறது நண்பர்கள். அந்த நண்பர்களை உண்டாக்கி தருவார். உன் நண்பன் யார் என்று கூறு, நீ யார் என்று கூறுகிறேன். ஒரு திருட்டுத்தனமான ஒரு தவறான ஒரு நண்பன் இருந்தால் போதும், அந்த இடத்தையே கெடுத்துருவார், அத்தனை பேரையும் கெடுத்துருவார். அப்போ அந்த எண்ணங்கள் எனக்கு வராமல் இருக்கணும்னா நான் நல்லவர்களோடு பழகணும், நல்லவங்களோடு டிராவல் ஆகணும், நல்ல சிந்தனைகள் என் மனதில் இருக்கணும். அந்த விருச்சிகராசிக்காரர்களுக்கு நல்ல சிந்தனைகளை இந்த சனி பகவான் உண்டாக்கி தருவார், நல்ல நண்பர்களை அறிமுகப்படுத்தி தருவார். சனி 11ஐ பார்க்கிறார். சனி அடுத்து தனஸ்தானத்தை பார்க்கிறார். அடடா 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 மழடா அடமழடா.
விருச்சிகராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடமாகப்பட்ட தனஸ்தானத்தை சனி பகவான் பார்ப்பதால் தனத்தையே பார்த்துட்டார். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா தனப்பிராப்தி என்பது அதிகமாகும். சார் நான் வந்து பண விஷயங்கள்ல ரொம்ப இவ்வளோ இவ்வளோ வந்து நான் இவ்வளோ காசியஸாலாம் இருந்ததில்லை, அப்படியே வரும் போகும், அப்படியே நான் எதையுமே சேர்த்து வைக்க. இன்னையிலேருந்து நீங்கள் சேர்த்து வைப்பீங்க. இந்த சனிப்பெயர்ச்சி ஆகிற நாள்லேருந்து பணத்தை பற்றிய கான்சியஸ் உங்களுக்கு வரும். சார் உலகத்தில் அந்த விட்டமின் எம் எனக்கூடிய இந்த மணி அப்படிங்கிற இந்த விட்டமின் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து சமுதாயத்தில் அங்கீகாரமும் அந்தஸ்தும் கிடைக்குங்கிற உண்மை உங்களுக்கு இன்னிலேருந்து புரிய போகுது. கவலையப்படாதீங்க. சனி பகவான் உங்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்தை பார்த்து பழைய கடன் எல்லாத்தையும் அடைச்சிடுவார். கடனே கிடையாது. உலகத்தில் நிம்மதியான உறக்கம் யாருக்கு வரும்? கடனே இல்லாதவனுக்கு வரும். உங்களுக்கு கடனே கிடையாது. ரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது தனத்தை அள்ளித் தருகிறார். தனத்தை, பண விஷயங்கள் அப்படி பணமழை கொட்டப்போகிறது. எனக்கு வந்து நான் 1 லட்சங்கிறது என் வாழ்க்கையில நான் பார்த்ததே இல்லை. இவ்வளோ பெரிய காசு எனக்கு ஒன்று நான் சம்பாதிச்சதே இல்லை. நான் சம்பாதிப்பேன் சார், அதிகபட்சம் 10,000 ரூபா சம்பாதிச்சிருக்கேன் சார். இன்றைய சனிப்பெயர்ச்சியிலேருந்து நீங்கள் 1 லட்சம் மாதம் சம்பாதிப்பீங்க. அந்த மாதிரி 1 லட்சம் சம்பாதிக்கிறவன் சார் நான் 10 லட்சம் சம்பாதிப்பீங்க. 10னா 1 கோடி சம்பாதிப்பீங்க. விருச்சிகராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு சனி பகவான் கோடிகளை அள்ளித்தரப்போகிறார். புதையல் யோகம் கிடைக்கப் போகிறது. சந்தோஷமா இருக்க போறீங்க. விருச்சிகராசிக்காரர்கள் ஆகச்சிறந்த பெருஞ்சிறப்பை அடைய போகிறீர்கள். சனிப்பெயர்ச்சியால் விருச்சிகராசிக்காரர்களுக்கு 100க்கு 200 மார்க். தொடர்ந்து விருச்சிகராசி பற்றி பேசிட்டே இருங்க சார், கேட்டுட்டே இருக்கேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுக்கான சொந்த ஜாதகத்தை பார்த்து ப்ரிடிக்ஷன் சொல்ல தயாராக இருக்கிறேன். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் எப்பொழுதும் விஷ்ணுமாயாவின் பூஜைகளும் வேள்விகளும் இங்கு நடக்கிறது. உங்களுக்கு உதவ காத்திருக்கிறோம். அழையுங்கள், சந்திப்போம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.